ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா six hundred square feet of லேண்டில் thousand three hundred square feet பில்டிங்க. ஒரு ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தான், எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வீட்டை பார்த்துட்டு பில்டருக்குள்ள பேசலாங்க. எலிவேஷன் பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனு, நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கேட்டு, கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் தாங்க. பார்க்கிங் ஒரு டீசென்ட் சைஸில் பார்க்கிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக கொட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. த்ரீ ஃபேஸ் இபி கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் வீடு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி எயிட் லேக்ஸ் வருங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹாலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங், எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஏன் போடுறேன்னா இதெல்லாம் ரெடி டு ஆக்குபை வந்தால் உடனே உடனே புக் ஆகிடுங்க. அதனால உங்களுக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேன். இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு மூணு வீடு புக் ஆகி உங்களுக்கு ரெஜிஸ்டரே ஆயிடுச்சுங்க. அதனால உடனே வந்து புக் பண்ணிங்க. கம்மியான பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடையாது. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலு. ஹாலில் இங்கே வந்து டிவி யூனிட் நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து கபோர்டு, உங்களுக்கு வந்து எல்லா வார்ட்ரோபு எல்லாமே வந்து மாடலர் கிச்சனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து ஒரு டீசென்ட் சைஸில் ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதோட ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு ப்ளஸ் அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் இங்கே வந்து mangadu-ல உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வீடே கிடையாதுங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த சைட் இருக்குங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் ஃபுல்லாக எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. வந்தீங்கன்னா மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு குட்டி ஹால் தாங்க இது. ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தான் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்டோரேஜுக்கு மேலே ஸ்டோரேஜுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டோரும் இன்னும் சூஸ் பண்ணிக்கல, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்தீங்கன்னா ஒரு காட்டோடவே பண்ணி தராங்க. கிங் சைஸ் காட்டு இல்லை குயின் சைஸ் காட்டு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் பண்ணுறாங்க. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து மேலே சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி ஸ்பாட்லைட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. வீடு ஃபினிஷ் ஆச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் நல்லா பக்கத்துலேயே பக்காவாக இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது.
இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காட் ஒன்று பண்ணி கொடுத்துருவோம். டிவி யூனிட்டுக்கு இங்கே டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருவோம். மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து ரோட் சைட் பால்கனி. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்குது இந்த அந்த ப்ராப்பர்ட்டி. இது ஆப்போசிட்டில் இருக்க வீடும் உங்களுக்கு வந்து கார்னர் வீடு இருக்குது. கார்னர் பக்கத்தில் நார்த் ஃபேஸிங் வீடும் இருக்குங்க. ரேட்டு எல்லாமே வந்து செவன்ட்டி எயிட் லேக்ஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி, மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில். இந்த இந்த ஏரியாவில் நமக்கெல்லாம் வேறு ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி பாய்.